Hi friends, welcome to vel talks. கண்ணு தெரியாத ஒரு அரசர் இருந்தார். அவருக்கு ஒரே மகன் இருந்தான். நமக்கு வேறு வயசாகிட்டே போகுது, இன்னும் நம்ம மகனுடைய திருமணத்தை பண்ணலையே, நமக்கு அப்புறம் அரசன் அவன் தான் ஆட்சி செய்ய போகிறான் அப்படின்னு நினைச்சாரு. தன்னுடைய விருப்பத்தை மகனை கூப்பிட்டு சொன்னார், எனக்கு வயசாகிட்டே போகுது, இன்னும் நீ கல்யாணம் பண்ணாமல் இருக்கியே, சீக்கிரமே நீ கல்யாணம் பண்ணணும், அரியாசனத்தில் அமர்ந்து நீ ஆட்சி செய்யணும் அப்படின்னு சொன்னார். அவன் யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. எந்த ஒரு பதிலும் சொல்லாத மாதிரி இருந்ததுனால அரசர் கேட்டார், என்னடா இது, எந்த பதிலும் சொல்லாமல் இருக்க, லவ் எதுனா பண்ணுறியா, ஏழை பணக்காரி அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, எந்த பொண்ணுன்னு சொல்லு, நான் அந்த பொண்ணே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னாரு. அப்போது மகன் சொன்னான், அப்போ நான் 3 பொண்ணுங்க கிட்ட பழகுறேன், 3 பொண்ணுங்களும் என்கிட்ட நல்லா நெருக்கமாக இருக்காங்க, ஆனால் அந்த லவ் கல்யாணம் இந்த மாதிரிலாம் நாங்கள் யோசிச்சதெல்லாம் கிடையாது, அப்படிலாம் நாங்கள் பேசுனதில்லை, பட் எல்லாமே நாங்கள் ஷேர் பண்ணுவேன் இந்த 3 பொண்ணுங்க கிட்ட, அவங்களுக்கும் என்னை பற்றி நல்லாவே தெரியும், தெரியாத பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தெரிஞ்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன், அதனால இந்த 3 பொண்ணில் ஒரு பொண்ணை நான் தேர்ந்தெடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னான். அரசரா அதான் நான் பர்மிஷன் கொடுத்துருக்கேன், யார் அந்த பொண்ணு சொல்லி நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அதில் தான் சிக்கல் இருக்குப்பா, இதில் யார் எனக்கு சிறந்த மனைவியாக இருப்பாங்கன்னு எனக்கு தேர்ந்தெடுக்க முடியல, ஒரே குழப்பமா இருக்குது அப்படின்னு சொன்னவனோ, இதுதான் குழப்பமா அப்படின்னு அரசர் என்ன பண்ணாருன்னா மகனை கூப்பிட்டு போய் ஒரு அறையில் அடைச்சிட்டாரு. நீ இங்கே கடை, நான் கூப்பிட்ற வரைக்கும் வெளில வராத, இங்கே இருந்துரு, எனக்கான மருமகளையும் உனக்கான சிறந்த மனைவியும் அந்த 3 பேரில் யாருன்றதை நான் வந்து தேர்ந்தெடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு 3 நாள் போச்சு. அரசர் மந்திரியை கூப்பிட்டு சொன்னார், என்னுடைய மகன் பழகுற அந்த 3 பொண்ணுங்களையும் இங்கே வர சொல்லுங்க, அவங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு. அந்த பொண்ணுங்களும் வந்தாங்க. அரசர் ரொம்ப எமோஷ்னலாக பேசினார். அம்மா, என் மகனை பற்றி தெரியும் உங்களுக்கு, அவன் கண்டிஷன் என்னன்னு சொல்லிட்டு, அவன் உடம்புக்கு முடியலைன்னா அவன் எதையும் வந்து பெருசாக சாப்பிட மாட்டான், வயிற்றை வந்து பட்டினி போட்டு தான் இப்பவும் இருக்கான், சாப்பிடாம இருக்கிறத பார்க்க எனக்கு கஷ்டமாக இருக்குமா அப்படின்னாரு. நான் அப்போ தான் வந்து ஒரு விஷயத்தை யோசித்தேன். என்ன அரசே அப்படின்னும் போது அரசர் சொன்னார், அந்த 3 பொண்ணுங்கிட்டையும் உங்கள் கைப்பக்குவத்தில் நீங்கள் வந்து சூப்பு சமைங்க, இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தரும் வந்து சூப்பு சமைச்சு கொண்டு வாங்க, அதை நான் சுவைச்சு பார்க்குறேன், எது சிறந்த சூப்போ அதை நான் வந்து என்னுடைய மகனுக்கு கொடுக்குறேன், அதை சாப்பிட்டு அவன் வந்து வயிற்று நிரப்புனா போதுமா, அவன் தெம்பானா எனக்கு சந்தோஷம்தாம்மா அப்படின்ட்டு அரசர் சொன்னார். இதை கேட்ட உடனே அடுத்த நொடியே இந்த பொண்ணுங்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு சமையல் கட்டுக்கு போய் சமைக்க ஆரம்பிச்சாங்க. 3 பொண்ணுங்களும் சூப்பை சமைச்சு அரசர்கிட்ட எடுத்துட்டு வந்து பரிமாறினாங்க, அவர் சுவைக்கட்டும் அப்படின்ட்டு. அரசர் ஃபர்ஸ்ட் பொண்ணோட சூப்பை வந்து எடுத்து சாப்பிட்டாரு. பயங்கர ருசி, காரசாரமாக அப்படியே வெஜிடபிள்ஸ் போட்டு அந்த சூட்டில் அப்படியே வந்து அதை சாப்பிடும் போது நல்லா தான் இருந்துச்சு. அரசர் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஓரமாக வச்சாங்க. ரெண்டாவது பொண்ணுடைய சூப்பை சுவைச்சு பார்த்தாங்க. அது நல்ல நான்வெஜ் எலும்பெல்லாம் போட்டு காரசாரமாக தெம்பாக்குற மாதிரி அப்படி இருந்தது. ஐயோ என்ன சூப்படா அப்படின்னு சொல்லி அதை பார்த்தா அவர் வந்து சந்தோஷப்பட்டார். அப்படியே ஓரமாக வச்சார். மூணாவது பொண்ணோட சூப்பை வந்து எடுத்து அவர் வந்து சாப்பிட்டு பார்த்தாரு. அவர் முகத்தில் எந்த ரியாக்ஷனும் கிடையாது. என்னடா இது அப்படின்னு சொல்லி ஏதோ நார்மலாக இருக்க மாதிரி இருந்துச்சு. மற்ற பொண்ணுங்களும் அந்த 2 பொண்ணுங்களும் என்ன பண்ணாங்க, அவங்களும் வந்து பங்குக்கு ஒரு வாட்டி சுவைச்சு பார்த்தாங்க. அவங்களாம் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க, என்னடி சமைச்சு வச்சிருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு உப்பும் இல்லை, ஒரு காரம் இல்லை, பெருசாக சூடும் இல்லை, இது சூப்புன்னு யாருன்னா சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லி சிரிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த பொண்ணு அமைதியாக தான் இருந்தா. அரசர் என்ன பண்ணாருன்னா, எந்த சூப்பை என் பையனுக்கு கொடுக்கணும்னு நான் வந்து தேர்ந்தெடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னார். அமைச்சரை கூப்பிட்டு, இந்த மூணாவது பொண்ணு வச்சிருந்தாலே இந்த சூப்பு இதை எடுத்துகிட்டு போய் என் பையன்கிட்ட கொடுங்க, இவ தான் என்னுடைய மருமகள், அவன் அரசனா இவ அரசி அப்படின்னு வந்து சொன்னாங்க. உடனே இந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கும் வந்து புரியல, என்னாச்சு அப்படின்னு புரியல. அப்புறம் இவங்களெல்லாம் அனுப்பிச்சிட்டாரு. மந்திரி வந்து அரசர்கிட்ட கேட்டார், என்ன அரசே எப்படி எதை வச்சு அந்த மூணாவது பொண்ணு தான் உங்களுக்கு மருமகளாக இருப்பா, அவருக்கு சரியான மனைவியாக இருப்பா, நம்ம நாட்டுக்கு அரசியாக இருப்பான்னு நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னும் போது அரசர் சொன்னார், இந்த மூணு பொண்ணுங்களுக்கும் வந்து நான் ஒரே விஷயந்தான் சொன்னேன், என் பையனுக்கு உடம்பு முடியல, அவன் வந்து சாப்பிடாம இருக்கான், அதுக்கு சூப்பு செய்யுங்க அப்படின்னு தான் நான் வந்து சொன்னேன். ஆனால் இந்த ரெண்டு பொண்ணுங்களும் என்ன பண்ணுவாங்க, நான் சுவைச்சு பார்த்துட்டு எந்த சூப்பு என் பையனுக்கு கரெக்டாக இருக்குமோ அதை தான் நான் எடுத்துகிட்டு போவேன்னு என்ன இம்ப்ரெஸ் பண்ணேன். நல்லா காரசாரமாக சூப்பு வச்சு கொண்டு வந்தாங்க. ஆக்சுவலாக என் பையன் இந்த மூணு பொண்ணுக்கிட்டே நெருக்கமாக தான் இருந்தான். அவனுடைய பிரச்சனை என்னன்றது இந்த மூணு பொண்ணுங்களுக்குமே தெரியும். அவனுக்கு குடல் நோய் இருக்குது. அவன் காரமாகவும் சரி, இல்லை உப்பு அதிகமாக போட்டோ இல்லை மசாலா அதிகமாக போட்டோ அவனால் சாப்பிட முடியாது, அது அவன் உடம்பு ஏற்றுக்காது. அவனுக்கு இது எல்லாம் இல்லாமல் கொஞ்சம் கம்மியாக போட்டு எது கொடுத்தா அவனால் ஏற்றுக்க முடியுமோ அது இந்த மூணாவது பொண்ணுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அவன் என்ன இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கல, என் பையனுக்கு வயிறு நிறைஞ்சா போதும்ன்ட்டு அதுக்கு அவள் கேர் எடுத்து அவள் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தா, அதனால் அவள் தான்டா சிறந்த மனைவியாக இருப்பா அப்படின்ட்டு மந்திரி கிட்ட சொன்னாங்க. மந்திரியும் புரிஞ்சுக்கிட்டாரு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்ட்டு எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் நம்மளுடைய சிறப்பை இழந்துருவோம். நம்மளுடைய பர்பஸ் தான் நமக்கு முக்கியம். எதுக்காக நம்ம சில விஷயம் செய்கிறோம், நம்ம எப்படி இருக்கணும். இப்போ நம்ம கிட்ட ஒருத்தர் பழக ஆரம்பிச்சிட்டாங்கனாவே நம்ம எப்படி அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு தான் நம்மளுடைய நல்லது கெட்டது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை ஏற்றுக்கிட்டு தான் அவங்க பழக ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கிட்டலாம் நம்ம வேஷம் போடணுன்ற அவசியமே கிடையாது. அவங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும் அப்படின்ட்டு. எப்பவுமே நகல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த காப்பீஸை காட்டிலும் ஒரிஜினலுக்கு தான் மதிப்பு அதிகம். ஸோ எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் நீங்களாகவே இருங்க. யாருக்காகவும் வந்து அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணணும், இம்ப்ரெஸ் பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பர்பஸ் நோக்கத்தை வந்து மறந்துட்டு அதில் ஃபோக்கஸில் போயிடாதீங்க. உங்களுடைய சிறப்பை இழந்துருவீங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் போட்டு கீழே கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டாக நரேட் பண்ண போது 1999 ரிலீஸ் ஆன பெப்பர்மெண்ட் கேண்டி அப்படின்ற படத்தோட கதை தான். அந்த ஸ்டோரி நரேஷனில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.